ஏன் கூட்டமா இருந்தா சண்டைக்கு தான் கூட கூடணுமா?
ஆ
ஏன் ஒரு நல்ல விஷயத்துக்கு கூட கூடாதா? நானும் கேட்டேன், ஃபாதர் என்ன ஃபாதர் இவ்வளவு கூட்டத்தை கூட்டிருக்கீங்களே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டேன்.
ஆ
பூசை கீசை வைக்க போறீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ஆஹா
ஃபாதர் சொன்னாரு, இல்லப்பா மது ஒழிப்பு பத்தி குடிபோதையோட ஆபத்து பத்தி நம்ம மக்களுக்கு செய்யாத மக்களுக்கு விழிப்புணர்வு வீதி நாடகம் போடுறதுக்காக சென்னையில இருந்து ஐகஃப்னு மாணவர்கள் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து வீதி நாடகம் போட்டு மது ஒழிப்பு பத்தி காட்ட போறோம் அப்படின்னு சொன்னாரு.
அப்படியா சித்தப்பா? நானும் ரொம்ப நாளா சரக்கு விட்டு வெளில வரணும்னு ஆசைதான்.
இங்க மூஞ்ச பார்த்து சொல்லு, சரக்குல இருந்து லைட்ல காட்டு மூஞ்ச.
எங்க நானும் ரொம்ப நாள் சரக்கு விட்டு வெளில வரணும்னு ஆசைதான்.
நம்பி நம்பிட்டீங்களா மக்களை?
இருந்தாலும்
நம்பிட்டீங்களா? ஆஹ் சொல்லு, மேல சொல்லு.
இருந்தாலும் விட முடியல.
ஆ
இந்த நாடகம் பார்த்துனாச்சும் விடுவோமா சித்தப்பா?
சரி வா, நீ விடுறோமோ விடலையோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத கேட்போம். குடி போத நம் பெரிய பிரச்சனையா இருக்கியா நம்ம நாட்டுல.
ஆ ஆமா சித்தப்பா, டெய்லியும் பொண்டாட்டி ஆளுவாங்க சித்தப்பா மிச்சம்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டு அடி தாங்க முடியலடா, பொண்டாட்டி அடி குடிச்சு புட்டு என்ன அடிக்கிறாடா. ஆ குடி வா போய் நாடகத்தை பார்ப்போம். வளர்ந்து
பாப்போம் பாப்போம் சித்தப்பா பாப்போம்.
நல்லா இருந்த ஊருல சாராயம் புகுந்தது, குடும்பம் எல்லாம் அழிஞ்சது, சுடுகாடு ஆனது. நல்லா இருந்த ஊருல சாராயம் புகுந்தது, குடும்பம் எல்லாம் அழிஞ்சது, சுடுகாடு ஆனது. சாராயம் குடிச்சு குடிச்சு வயிறு புண்ணா போனது, உடம்பெல்லாம் சக்கையாகி கருவாடானது. ஆனாலும் குடிய விட மனமில்லாமல் போனது, டாஸ்மாக்கில் குடிக்க வந்து மானம் தெருவில் ஓடுது. ஆனாலும் குடிய விட மனமில்லாமல் போனது, டாஸ்மாக்கில் குடிக்க வந்து மானம் தெருவில் ஓடுது. நல்லா இருந்த ஊரில சாராயம் புகுந்தது, குடும்பம் எல்லாம் அழிஞ்சது, சுடுகாடு ஆனது. ஒயின் ஷாப்பு பக்கம் போனா கூட்டம் நிரம்பி வழியுது, பொண்டாட்டி புள்ளையெல்லாம் நடுத்தருவுல நிக்குது. சாராயம் குடிக்க ஆயிரம் பொய் சொல்லுறா, பொய் ஒண்ணு ஏற்படல தாலியதான் இருக்கிறா. சாராயம் குடிக்க ஆயிரம் பொய் சொல்லுறா, பொய் ஒண்ணு எடுபடல தாலியதான் இருக்கிறா. நல்லா இருந்த ஊருல சாராயம் புகுந்தது, குடும்பம் எல்லாம் அழிஞ்சது, சுடுகாடு ஆனது. நல்லா இருந்த ஊருல சாராயம் புகுந்தது, குடும்பம் எல்லாம் அழிஞ்சது, சுடுகாடு ஆனது. நல்லா இருந்த ஊருல சாராயம் புகுந்தது, குடும்பம் எல்லாம் அழிஞ்சது, சுடுகாடு ஆனது.
டேய் சித்ரகுப்தா, டேய் சித்ரகுப்தா, என்னடா எப்பயும் நம்ம பரலோகத்துல ஒரு ஐம்பது வயசு, ஒரு அறுபது வயசு, எழுபது வயசு மக்கள் தான் கிடப்பாங்க. இப்போ என்னன்னா பதினெட்டு, பதினஞ்சு, இருபது, இருபதுன்னு இருக்கு. டேய் சித்ரகுப்தா, எங்கடா இருக்க?
சொல்லுங்கள் பிரபு, சொல்லுங்கள்.
இந்த பூலோகத்துல என்னதான்டா நடக்குது?
பிரபு, உங்களுக்கு விஷயம் தெரியாதா?
ஆ
உங்களை விட கொடூரமான ஒருத்தவன், மோசமான ஒருத்தவன், பயங்கரமான ஒருத்தவன் கீழே இருக்கவங்களெல்லாம் பாச கயிறே இல்லாம மேல் லோகத்துக்கு பார்சல் பண்ணிட்டு இருக்கான்.
என்னது, என்னோட பெரியவனா? இந்த யம தர்மனோட பெரியவனா? யார் அவன்? இந்த யம தர்மனோட பெரியவன் யார் அவன்?
யமனா? டேய், யாரா இங்க யம? யமெல்லாம் என் கால் தூசிக்கு சமானம்டா. நான் யார் தெரியுமா? யார் தெரியுமா? டேய், நான் தான் போத அரக்கன். நான் தான் போத அரக்கன். இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் மதுவை ஊத்தி கொடுத்து சின்ன பசங்களுக்கெல்லாம் போதைக்கு அடிமையாக்கி அவங்க குடிய நாசம் பண்றவன் நான் தான் போத அரக்கன். போத அரக்கன். நல்ல பாம்பு கடிச்சு கூட பொழைச்சிடலாம். இந்த போதைக்கு அரக்கன்கிட்ட மாட்டினா நீங்க எல்லாம் காலி. இந்த போதை அரக்கன்ட்ட மாட்டின ஒரு குடும்பத்தோட நிலைய பாக்குறீங்களா? பாக்குறீங்களா? இந்த போதை அரக்கன்ட்ட மாட்டின ஒரு குடும்பத்தோட நிலைய பாக்குறீங்களா? பாருங்க, அந்த குடும்பத்தை நான் என்ன பண்றேன்னு பாருங்க.
மது, மா மது.
இருங்க வரேன்.
ஆ இந்தாம்மா இந்த மாதம் சம்பள காசு, இந்த கரண்ட் பில்லு, இந்த மல்லிகை ஜாமான், அப்புறம் இந்த பாப்பாக்கு ஏதோ ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு சொன்னில்ல, அதுக்கெல்லாம் அதில் காசு இருக்குது. எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சு, நானும் கிளம்புறேம்மா.
இருங்க இருங்க, பொண்ணு கிளம்பிட்டா அப்படியே ஸ்கூல்ல விட்டுட்டு போயிடுவீங்க.
ஆ சரி
மோனி சீக்கிரம் வா. இந்த மோனி ஃபீஸ் கட்டல, மறக்காம கொடுத்துட்டு ஒழுங்கா டிஃபன் பாக்ஸ்ல இருக்கிறத சாப்பிட்டுட்டு, இந்தா உங்க அப்பாவோட டிஃபன் பாக்ஸ் அதையும் கொடுத்துரு, சரியா?
ஓகே பாய்.
சரிம்மா, போகலாமா?
போலாம் டாடி.
ஆ சரிம்மா, நீனும் ஸ்கூலுக்கு போ, எனக்கு அப்பாவுக்கு டைம் ஆஃபீஸ் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். சரியா?
அப்பா அப்பா இந்தாங்க உங்களோட லஞ்ச் பாக்ஸ்.
ம் சரிம்மா.
அப்பா சாயங்காலம் வருவீங்கல்ல, பானிபூரி வாங்கி தரியா?
சொல்லுமா. வருவோம்மா கண்டிப்பாம்மா. அப்பா வேலையை முடிச்சுட்டு வந்து உன்னை வீட்டுக்கு கூட்டு வருவேன், பானிபூரி வாங்கி தரேன். சரியா? ம் பாய்.
பாய்.
மாப்பிள மாப்பிள டேய் மாப்பிள, என்ன மாப்பிள இவ்வளவு லேட்டா வர?
மாப்பிள்ள வாயா. ஏ ஒன்றும் இல்லையா, பாப்பா போய் ஸ்கூலில் விட்டுட்டு வர்றதில்ல கொஞ்சம் டிராஃபிக்கு, அதான் கொஞ்சம் லேட்டு.
சரிடா சரிடா மாப்பிள, நீ தான் வேலையும் பாத்துக்கிற குடும்பத்தையும் பாத்துக்கடா, நல்ல குடும்பஸ்தண்டா நடத்தின.
ஆ ஆ ஆ சரியா.
மாப்பிள உன்கிட்ட ஒண்ணு சொல்ல மாட்டேன் மாப்பிள.
ஆ சொல்லியா, என்ன விஷயம்?
என் பொண்ணுக்கு மொத பிறந்த நாள் வச்சிருக்கேன்.
ஆ
நீங்களாம் நல்ல மனுஷனுங்க, நீங்களாம் வந்து என் பொண்ணை வாழ்த்திட்டு போனா எனக்கு மனசு நல்லா இருக்கும் மாப்பிள.
ஐயோ நாங்கள் வரோம்லையா, வரையா வரையா.
மாப்பிள அதெல்லாம் பார்ட்டி வேற வச்சிருக்கான், வந்துரு சரியா?
ஆ ஆ சரியா.
மாப்பிள ஒரு மூணு மணி வாக்குல போவோம் மாப்பிள. அப்புறம் நாலு மணிக்கு நீ பாப்பா வர அழைச்சிட்டு போகணும் வீட்டுக்கு. ஒரு மூணு மணி வாக்குல போவோம் வேலையை பார்த்துட்டு.
ஆ சரி. ஆ சரியா.
மாப்பிள வேலையை பிப்போம்.
சரி மாப்பிள, மணி ஆச்சு போல இருக்கு.
ஆ ஆ
சரி வா, அப்படியே பா பார்த்துட்டு போகலாம் பாப்பா அழைச்சிக்கிட்டு. சரி வா மாப்பிள.
சரியா சரியா, வா போகலாம்.
வா மாப்பிள. மாப்பிள
ஆ மாப்பிள பார்ட்டி வச்சிருக்கேன், நீங்களாம் சந்தோஷமா இருந்தா போதும் மாப்பிள. மாப்பிள ஊத்துறேன் மாப்பிள, ஊத்துறேன் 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 மாப்பிள.
மாப்பிள இரு மாப்பிள, இரு மாப்பிள. மாப்பிள சேரிங் கரெக்டா இருக்கு.
இந்தா மாப்பிள சரக்கு சாப்பிடு
இல்லை மாப்பிள்ள, நம்மளுக்கு அதுக்கு ஆகாது, நீங்கள் குடிங்க, நான் உட்காந்துருக்கேன்.
மாப்பிள, சாப்பிடு மாப்பிள.
ஐயோ வேணாயா குடியா.
மாப்பிள சொன்னாவே ஒரு நட்புக்காக இதெல்லாம் பண்ண முடியாதா? ஏடா உனக்கு சொன்னா நான் வர முடியாடா.
ஏய்
ஏய் சாப்பிட்றேன் ஏடா, ஏடா உலகத்துல எவன்டா குடிக்காம இருக்கான்? ஏய் பாரு மாப்பிள, சரக்கு நீ எனக்கு குடி மாப்பிள.
சரியா சரியா, நம்ம நட்புக்காண்டி.
ஏய் இந்த சைடிஷ் எடுத்து.
மாப்பிள எனக்காக உசுரையே கொடுப்ப நீ.
இந்தா.
ஏடா உனக்காக நான் உசுரை கொடுக்க இருக்கேன்டா, சரக்கு சாப்பிட்றான்.
ஏய் மாப்பிள உனக்கு என்னடா?
ஊத்து மாப்பிள.
இந்த சேஸ். ஏய் என்ன மாப்பிள சேஸ் அடிக்கடா.
இந்தா மாப்பிள, இந்தா மாப்பிள.
டேய் என்னடா?
சேஸ்.
சரி மாப்பிள, போதை ஏறி போச்சு, மணி வேற நாலு மணி ஆச்சு.
ஆ ஆ சரியா. ஆ
நீ பாப்பா அழைச்சி வந்து வீட்டில் விட்டு பத்திரமா போ மாப்பிள.
ஆ
சரி மாப்பிள, ரொம்ப சந்தோஷம் மாப்பிள, நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி பார்த்து போயிட்டோம் மாப்பிள.
நானும் சந்தோஷம் மாப்பிள்ள.
ஏய் மாப்பிள ஏய் சரி இந்தாடா மாப்பிள.
சரி
பார்த்தா மாப்பிள.
ஏதோ ஒரு மாப்பிள.
தனி.
சொன்னனா சொன்னனா போதை புகுந்த வீடு விளங்குமா? விளங்காது. காலையில பொண்ணை கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல விட்டா இன்னைக்கு அப்ப அந்த பொண்ணோட நிலைமை என்ன? இன்னும் கூப்பிட போல அந்த பொண்ணு திரும்பி வருமா தெரியாது. ஆனா எங்க கிடக்குறான்? சாக்கடைக்கு பக்கத்துல பன்னி மாதிரி குடிச்சிட்டு படுக்கிறான். இது காரணம் யாரு? நான் தான். போதை அரக்கன். எல்லாரையும் குடிக்க வைப்பேன், சின்ன பசங்களெல்லாம் போதைக்கு அடிமையாக்குவேன். <laughs> பாரு, இன்னும் பாருங்க, அந்த குடும்பத்துல என்னென்னலாம் புகுந்து நடக்க போகுதுன்னு பாருங்க. <laughs>
போதை இது சுகமான போதை, பின்னாடி போனா அது சுடுகாட்டு பாதை. போதையடா போதை இது சுகமான போதை, பின்னாடி போனா அது சுடுகாட்டு பாதை. நண்டு சிண்டு எல்லாம் போதையில திரியுது, குடும்ப குட்டி எல்லாம் நடு தெருவுல நிக்குது. நண்டு சிண்டு எல்லாம் போதையில திரியுது, குடும்ப குட்டி எல்லாம் நடு தெருவுல நிக்குது. போதையடா போதை இது சுகமான போதை, பின்னாடி போனா அது சுடுகாட்டு பாதை.
ஏ மது, அந்த கதவை தோறடி வாடி.
ஐயோ அப்பா வேற வந்துட்டாரே. அம்மா அம்மா அப்பா வந்துட்டாருமா, எனக்கு பயமா இருக்கு, நான் உள்ள போயிடவா?
ஆ சரி, நீ உள்ள போ, நான் பாத்துக்கிறேன். இந்த மனுஷனோட தினமும் ரோதனையா போச்சு.
ஏ மது, ஆ சரி, சோறு போடு, சோறு போடு.
வாங்க, இது ஒண்ணுதான் கேடு. இந்தாங்க சாப்பிடுங்க.
என்னடி எனக்கு சோறு போறியா நாய்க்கு சோறு போறியா? நாய்க்கு போடுற மாதிரி போட்டு போற.
வேற என்னங்க பண்ண சொல்றீங்க? என்ன
என்னடி எகுத்து பேசுற?
அடிக்கிற எல்லாம் வச்சுக்காதீங்க. தினமும் ஐநூறு ரூபாய்க்கு சம்பாதிக்கிறீங்களே, முந்நூறு ரூபாய்க்கு குடிச்சிட்டு வந்து இருநூறு ரூபாய்க்கு குடும்பத்துல கொடுக்குறீங்க. வானம் பார்த்த பூமியில அரும்பாடுபட்டு பயிர் வச்சு காசு சம்பாதிச்சா குடும்பம் மேல அக்கறை இருக்கா உங்களுக்கு? தினமும் எதுக்குங்க குடிச்சிட்டு வரீங்க?
என்னடி எகுத்து எகுத்து பேசுற? எகுத்து எகுத்து பேசுற? இங்க பாரு, நான் கொடுக்கிற இரநூறுவா வச்சு குடும்பம் நடத்த முடிஞ்சா நடத்து, இல்லைன்னா உங்க அம்மா வீட்டுக்கே போ. என்னடி எகுத்து பேசுற?
இந்த ஆளோட தினமும் இதே ரோதனையா போச்சுங்க. எதுக்குதான் இப்படி குடிச்சிட்டு உசுர வாங்குறான்னு தெரியல. நல்லா இருந்த மனுஷன் தாங்க. சம்பளத்தை வீட்டுல கொண்டு வந்து கொடுத்து பிள்ளைய என்னை அப்படி பாத்துக்கிட்டாங்க. எங்க போய் இதை கத்துக்கிட்டு வந்தான்னு தெரியல. ஐயோ,
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா. ஏய், சிரிப்பு வருதா? அவன் நிலைமைய பார்த்து சிரிப்பு வருதா உங்களுக்கு? தமிழ்நாட்டுல ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு மனைவி ஒவ்வொரு குழந்தையும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பிள்ளைக்கு தகப்பன் கிடையாது, பொண்டாட்டிக்கு புருஷன் கிடையாது, தாய்க்கு மகன் கிடையாது. எல்லாரையும் அந்தல சிந்தலையாக்குவேன். அதுதானா போத அரக்க. பாத்தீங்களா இந்த குடும்பத்தை எப்படி பூந்து சூறையாடி நாசமாக்கணும் பாத்தீங்களா? அதுதான் போதை சாராயம். இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு, பாருங்க, இன்னும் இருக்கு.
போதையடா போதை, இது சுகமான போதை. பின்னாடி போனா அது சுடுகாட்டு பாதை. போதையடா போதை, இது சுகமான போதை. பின்னாடி போனா அது சுடுகாட்டு பாதை. நண்டு சிண்டு எல்லாம் போதையில திரியுது, குடும்பம் குட்டி எல்லாம் நடுத்தெருவுல நிக்குது. நண்டு சிண்டு எல்லாம் போதையில திரியுது, குடும்பம் குட்டி எல்லாம் நடுத்தெருவுல நிக்குது. போதையடா போதை, இது சுகமான போதை, பின்னாடி போனா அது சுடுகாட்டு பாதை.
ஏ வாயா. ஆ
எனக்கு போற எனக்கு சரக்கு போடா மாப்பிள்ள, சரிவிட்டு வரும்.
ஆ
சரக்கு போட நீ சரக்கு ரெடி பண்ணி கொடு மாப்பிள்ள.
ஏய் இல்லையா, இன்னைக்கு கொஞ்சம் கையில கரக்கியா இருக்கு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, கையில காசும் இல்ல.
ஏய் ஏய் மந்தம் குறுக்கு புடிக்கிறா. ஏய் எனக்கு சரக்கு சரக்கு வேணும் மாப்பிள்ள.
சரி சரி நான் வாங்கி தரேன், இரு இரு வாங்கி தரேன்.
எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. எனக்கு நீ சரக்கு சரக்கு வேணும் மாப்பிள்ள, சரக்கு வேணும் மாப்பிள்ள.
சரி நான் பாத்துக்கிறேன், இரு. நில்லுடா, ஆத்திட்டு இருக்கிறா.
மாப்பிள்ள
ஆ நான் பாத்துக்கிறேன். உங்க பத்தியா ஒரு புள்ள போதா, அந்த புள்ள கழுத்துல ரெண்டு பவுன் செயின் இருக்கு.
மாப்பிள்ள
அடிச்சனைக்கு ரெண்டு மாசம் சரக்கு அடிக்கலாம். வா.
மாப்பிள்ள வேணாண்டா. ஏய் ஏய்
ஏய் சரக்கு வாங்கி தரேன்ட்டேன், வா.
வாடா பார்த்து சரக்கு தாண்டா முக்கியம்டா. ஏய் ஏய் வாடா. ஏய் மாப்பிள்ள ரெண்டு பவுண்டா ரெண்டு மாசத்துக்கு வச்சு குடிக்கலாம்டா மாப்பிள்ள.
ஏய் மாப்பிள்ள. ஆ ஏ அதை விட்றா, அந்த புள்ள வேற நான் மூஞ்ச பார்த்துருச்சுடா. இரு ஒரு நிமிஷம், போலீஸ் கீஸ் ஆயிரும்.
என்னடா சொல்ற மாப்பிள்ள?
இல்லையா?
வேணாண்டா, கல் எடுக்காதடா மாப்பிள்ள, வேணாண்டா மாப்பிள்ள, வேணாண்டா. ஏய் வந்துடுறா.
அடே அடே அடே, படுவாய் பசங்க படுவாய் பசங்க, நடு ரோட்ல எப்படி பிள்ளை போட்டு எப்படி பண்ணிட்டு போறாங்கல்ல. ஐயோ.
இது வரைக்கும் ஒருத்தன் குடிச்சிட்டு அவனுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு, அவன் குடும்பத்துல என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு தான் பாத்தீங்க. இது யாருன்னே தெரியாத பிள்ளை குடிக்கு காசு இல்லாம பெத்த தாய் கழுத்து அறுக்க வச்சேன், பாத்திருப்பீங்க. செயின் ஸ்நாச்சிங், அவன் அடுத்த ரோட்ல போறவங்க சங்கிலி அறுத்து குடிக்க வச்சேன், பாத்திருப்பீங்க. இதெல்லாம் நடக்குது. காரணம் யாரு? குடி. இந்த சமுதாயத்துல குற்ற சம்பவங்கள் அதிகரிக்க காரணம் யாரு? நான் தான். கொலை பண்றவன், கொலை பண்றவன், எல்லாரும் சொல்ற காரணம் நான் போதையில இருந்து அதனால பண்ணிட்டேன். அதுதான்டா இந்த போதை அரக்கன். குடிச்சா கண்ணு தெரியாது, தாய்க்கு தாரத்துக்கு வித்தியாசம் தெரியாது. அது மாதிரி ஆக்குவேன் உங்களை, அந்தல சிந்தலை ஆக்குவேன். ஏய் குடிச்சா எதுவுமே உங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரி ஆக்குறேன்டா. வாங்கடா, என்னை முடிஞ்சா அழிச்சு பாருங்கடா. ஏய்
போதையடா போதை, இது சுகமான போதை, பின்னாடி போனா அது சுடுகாட்டு பாதை. போதையடா போதை, இது சுகமான போதை, பின்னாடி போனா அது சுடுகாட்டு பாதை. நண்டு சிண்டு எல்லாம் போதையில திரியுது, குடும்பம் குட்டி எல்லாம் நடு தெருவுல நிக்குது. நண்டு சிண்டு எல்லாம் போதையில தெரியுது, குடும்பம் குட்டி எல்லாம் நடு தெருவுல நிக்குது. போதையடா போதை, இது சுகமான போதை, பின்னாடி போனா அது சுடுகாட்டு பாதை.
மாப்பிள
மாப்பிள சொல்றா மாப்பிள.
மாப்பிள கையில எதனா காசு வச்சிருக்கியா?
டேய் மாப்பிள, என்கிட்டலாம் காசு இல்ல மாப்பிள. ஏன் மாப்பிள நானே இங்க அறுவடை பண்ணி இன்னொன்று சொல்றா.
மாப்பிள மாப்பிள சரக்கு போகணும் மாப்பிள.
ஆ
மணி ஆறு மணிக்கெல்லாம் நான் சரக்கு போனேன்னா எனக்கு உடம்பெல்லாம் உதற ஆரம்பிச்சிரும் மாப்பிள. நீ எப்போனா சரக்கு ரெடி பண்ணி விடுறா மாப்பிள, தலையெல்லாம் வலிக்குறா.
டேய் மாப்பிள, இங்க இரு, இங்க இரு. அதை பத்தி நீ யோசிக்காத. நம்மளுக்கு ஒயின் ஷாப்பு உலகம், கட்டிங்க கடவுள் அடிச்சே ஆகணும் மாப்பிள, அவ்வளவுதானே.
கட்டிங்க கடவுள் மாப்பிள. என்ன பண்ணுன்னு தெரியும் எனக்கு.
மாப்பிள இரு, முத்து பையன் வீட்டுக்கு போலாம்.
காசு ரெடி பண்ணி விடு மாப்பிள.
நம்ம முத்து பையன் மாப்பிள இருக்கால, அவன் வீட்டுக்கு போலாம்.
ஆ ரைட்டு மாப்பிள, வண்டி எடு மாப்பிள.
ரெடி பண்ணிக்கலாம் வா, உட்காரு, வண்டி உட்காரு.
ஏய் முத்து முத்து முத்து, தலையெல்லாம் வலிக்குது.
ஏ வாயா சொல்லியா? ஆ சொல்லு. ஆ
எப்படின்னா நீ சரக்கு ரெடி பண்ணி கொடு முத்து எனக்கு.
சரி மாப்பிள்ள, என்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் இருக்கு, நான் பார்த்துக்கிறேன். நீ செலவா எல்லாத்தையும்.
மாப்பிள வண்டியில.
ஏய் மாப்பிள போமாடா.
ஆ போலாம்யா.
ஏய் வாங்கடா உட்கார்றா.
டேய் செல்ல எதிராக கீரு.
ஏய் வாங்கடா.
ஏ ராணிடா, ஏ ராணி.
ஐயோ ஏங்க ஏங்க எந்திரிங்க, குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு சொன்னேனே கேட்டீங்களா? ஐயோ குடிச்சிட்டு இப்படி செத்து போயிட்டீங்களே, இதுக்கப்புறம் நான் என்னங்க பண்ணுவேன்? எந்திரிங்க. கடைசி வரைக்கும் ஒன்னா இருக்கலாம்னு சத்தியம் பண்ணீங்கல்ல, நீங்க தானே பண்ணீங்க. இப்ப பாதியிலே என்னைய நம்ம குழந்தைய விட்டுட்டு போறீங்களே, நம்ம குழந்தைய நான் எப்படிங்க முன்னேத்துவேன்? எத்தனை தடவை சொன்னேன் குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்ட்டு, ஒரு தடவை என் பேச்சை கேட்டிருக்கலாமே. ஏங்க எந்திரிங்க, இதுக்கப்புறம் குடிக்க மாட்டேன்னு சொல்லுங்க. எந்திரிங்க எந்திரிங்க.
நாங்களே யாரு தெரியுமா?
நாங்க தான் இளம் விதவைகள். இருபத்தி ரெண்டு வயசுல என் தாலியா இருக்கணும் எனக்கு தலையெழுத்தாங்க. குடிச்சாரு, போய் சேர்ந்துட்டாரு. இதுக்கப்புறம் என் நிலைமை, என் குழந்தையோட நிலைமை கொஞ்சமாச்சும் எங்களை யோசித்து பார்த்தாரா? இல்லையே. ஏங்க இப்படி குடிச்சு குடிச்சு குடும்பத்தை அழிக்கிறீங்க? ஏங்க இப்படி பண்றீங்க?
இது மட்டுமா, நம்ம தமிழ்நாட்டுல முப்பது லட்சம் விதவை பெண்கள் இருக்காங்க. இதெல்லாம் எதனால? இந்த போதையினால. இங்க கணவனை இழந்த பொண்டாட்டி மட்டும் விதவை அனாதையா இல்லைங்க, அப்பாவை இழந்த குழந்தை, அண்ணனை இழந்த தங்கச்சி, புள்ளைய இழந்த அம்மானு பல உயிரிங்க இந்த போதையினால அனாதையா தான் இருக்கு. இங்க ரோட்ல நடக்கிற விபத்து நாற்பது சதவீதம் இந்த போதையினால் தான். இந்த ஒரு நாளைக்கு முன்னூத்தி ஐம்பது பேரு இந்த போதையினால தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்கான்.
நீங்க எல்லாம் கேட்கலாம், அவன் குடிச்சான் அவன் செத்தான், அவன் மட்டுமா கஷ்டப்பட்டான்? இப்ப குடும்பம் நடுத்தெருவுல நிக்குதுங்க. எங்க போனாலும் குடிகாரனோட பொண்டாட்டின்றாங்க. என் புள்ள இப்பதாங்க வளர்ந்து வருது, அதுக்கு என்ன தெரியுமா பட்ட பேர் வச்சிருக்காங்க? குடிகாரம் புள்ள. போது பாரு குடிகாரம் புள்ள. அவன் பண்ண தப்புக்கு என் புள்ள என்னங்க பண்ணும்? இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்களே. நாங்க இளம் விதவைகளா இங்க நிக்கிறோம்னா அதுக்கு இந்த சமூகமும் ஒரு காரணம் தாங்க. இந்த சமூகம் என்ன மாதிரி இளம் விதவைக்கு என்னங்க பதில் சொல்ல போகுது சொல்லுங்க?
நல்லா கேட்டீங்க. நான் இருக்கிற வரைக்கும், நான் இங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இதான் நிலைமை. என்னை நீங்க அழிக்கலாம், இந்த போதை அரக்கனை நீங்க அழிக்கலாம், முடிஞ்சா அழிச்சு பாருங்க. அதுக்கு உங்களோட சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். முதல்ல உங்களுக்கு குடி நோய் இருக்குன்னு முதல்ல நீங்க நம்பணும். மது பழக்கம்ன்றது வேற, குடி நோயின்றது வேற. மது பழக்கம்னா எப்பயாவது சாப்பிட்டா அது ஒண்ணும் செய்யாது. காலையில எழுந்திருச்ச உடனே கை நடுங்கும் பாருங்க, சொல்லுவாங்க பாருங்க, என்னால குடிக்காம இருக்க முடியலன்னு. அதுதான் குடி நோய், அதுதான் என்னோட ஆதாயம். என்னை நீங்க அழிக்கணும்னா அந்த குடி நோயை முதல்ல நீங்க எனக்கு இருக்குன்னு ஒத்துக்கணும். ஒரு ஒரு பர்சன்டேஜ் நீங்க வந்து குடிய விடணும்னு நினைச்சா கூட போதும், நான் செத்துருவேன். அந்த ஒரு பர்சன்டேஜ் உங்களை நினைக்க விடாம பண்றதுதான் என்னோட வேலை. உங்களுக்கு கொடுக்கறதே ஆல்கஹால், உங்களுக்கு கொடுக்கிற சாராய உண்மையான சாராயம் நினைக்கிறீங்களா? சாராயம்னா அதுல வந்து திராட்சை, தானியம் அதெல்லாம் போட்டு அதுல இருந்து சாராயம் எடுப்பாங்க. ஆனா இங்க எடுக்கிற சாராயம் அந்த மாதிரி சாராயம் கிடையாது. கரும்பு சக்கையில இருந்து கரும்பு சக்கையை எடுக்கிறதுக்கே அவ்வளவு கெமிக்கல் போடுவாங்க. அந்த கெமிக்கல்ல இருந்து அந்த சக்கையை ஊற வச்சு மொலாசஸ்ன்னு சொல்லி அந்த எத்தில் ஆல்கஹாலை எடுத்து அதுல வந்து கலரு, கெமிக்கல் கலரு, கெமிக்கல் பிளேவர்லாம் சேர்த்து விஸ்கி, பிராந்தி, ரம்முன்னு கொடுக்குறாங்க. அதை தான் நம்ம குடிச்சிட்டு இருக்கிறோம். வெள்ளைக்காரன் குடிக்கிற சாராயம் வேற, நம்ம கடையில வாங்கி குடிக்கிற சாராயம் வேற. இதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். நாம குடிச்சிட்டு நாம மட்டுமா சும்மாவா இருக்கிறோம்? குடிக்கிற காசு மட்டுமா போகுது? ஒரு நாளைக்கு நூ இருநூறு ரூபாய்க்கு குடிச்சா கணக்கு பண்ணி பாருங்க, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சாயிரம். ஒரு கிராம் தங்க காசு எடுக்கலாம், ஒரு பவுன் ஒரு பவுன் தங்க தங்க நகை எடுக்கலாம். அந்த காசை நாம குடிச்சு குடிச்சு வீணாக்கிட்டு இருக்கிறோம். ஆறு மாசம் வானம் பார்த்த பூமியில கஷ்டப்பட்டு காசை எங்க கொண்டு போய் வைக்கிறோம்? நம்ம பிள்ளைங்க கடத்துல ஒரு பவுன் குண்டுமணி இருக்குதா, தங்கம் இருக்குதா, எங்க கொண்டு போய் கொடுக்குறோம்? நம்ம போய் சாராய கடையில தானே கொடுக்குறோம். இதெல்லாம் நாம மனசு வச்சா மட்டும்தான் நம்ம மாத்த முடியும். குடிநோய் அழிக்கிறது உங்களால முடியும். என்னை அழிக்க இந்த போதை அரக்க நடக்க உங்களால முடியும். ஆனா நீங்க நினைக்க மாட்டீங்க. உங்களை நினைக்க வைக்க மாட்டேன். அதுதான் என்னோட வெற்றி, அதுதான் என்னோட வெற்றி. குடிநோயை அழிக்க நினைப்பீங்களா? அண்ணே சொல்லுங்க, குடிநோயை அழிப்போமா? சேர்ந்து அழிப்போமா? எனக்கு எதிராக நிப்பீங்களா? பேசுவீங்களா? பக்கத்து வீட்டுல போய் குடிநோய் மது பத்தி பேசுவீங்களா? வேணான்னு சொல்லுவீங்களா? உங்க வீட்டு பிள்ளைங்கள்ட்ட சொல்லுவீங்களா? தயவு செஞ்சு சொல்லுங்க. நான் வளரக்கூடாது. நான் வளர்ந்தா உங்களுக்கு ஆபத்து, உங்க குடும்பங்களுக்கு ஆபத்து.
மளிகை கடை வச்சுருக்குறவ எல்லா சாமானும் போய் வாங்குகிறோம். மதுக்கடையும் அரசாங்கம்.